இன்று நாம் பார்க்க போவது வீரமாமுனிவரும் காமநாயக்கன்பட்டி கிராமமும். வீரமாமுனிவர் தமிழுக்கு அகராதி எழுதியிருக்கலாம். ஆனால் அவர் தமிழ் பயின்றது இந்த காமநாயக்கன்பட்டி கிராமத்தில்தான். இந்த காமநாயக்கன்பட்டி கிராமத்திற்கு அருகில் கொப்பம்பட்டி என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்திலிருந்து இங்கு வந்து ஒரு பிராமணர் அவர்களால் தமிழ் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆகவேதான் நம் எல்லா மதமும் சமம் என்ற கோணத்தில் அந்த இந்து மத சாஸ்திர சடங்குகளும் நம்முடைய கிறிஸ்தவ மத வழிபாட்டில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இன்று கொடியேற்று விழா. இந்த கொடிமரம் ஏற்றுவது என்பது இந்து மத சாஸ்திரத்தில் உள்ளது. அதே இதை நம் மதத்தில் சேர்த்து அவர்களோடு ஒன்றித்து இந்த மதத்தை கொண்டு வந்தவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் இங்கு இருக்கும் காலத்தில் இங்கு மாலை நேரத்தில் உலாத்த போவாங்க. அந்த வெள்ளைக்கார சாமியார்கள்லாம் உலாத்துவது வழக்கம். சாயந்தர நேரம் கொஞ்சம் நடைபயிற்சி. அதற்காக காமநாயக்கன்பட்டி அருகில் உள்ள ஒரு ஓடையில் அவர்கள் கொஞ்ச நேரம் இயற்கையோடு கழிப்பார்கள். அங்கே அவர் போகும்போது நிறைய இங்கே உள்ள மக்களும் கூட போவார்கள். போய் அங்கே கொஞ்சம் நேரம் இருந்து அந்த இயற்கையோடு இயந்து வாழ்ந்து வருவார்கள். அவர் காலத்தில் எழுதப்பட்ட குரு ஒரு புஸ்தகம் எழுதினார். குருவும் சீடர்களும், பரமார்த்த குரு சீடர்கள் அப்படிங்கிற புஸ்தகத்தை எழுதினார். அதை நன்றாக வாசித்து பார்த்தீர்களே ஆனால் இந்த காமநாயக்கன்பட்டி கிராமத்து மக்களுடைய நிலை இருக்கும். ஏன்னா அந்த குருவும் இந்த மக்களும் எப்படி ஒன்றித்து இருந்தார்கள் என்பதற்கு ஒரு அத்தாட்சியாக இருக்கும். மேலும் இந்த கோவிலில் கும்பிடு சேவை ஆரம்பத்தில் போட பயிற்சி, அதை போட சொல்லக்கூடிய பழக்கத்தை வீரமாமுனிவர் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். ஏனென்றால் இந்து மத சாஸ்திரத்தில் ஐம்புலன்களையும் ஒருமித்து ஆண்டவனுக்கு அர்ப்பணிப்பதாக இருப்பது தான் இந்த கும்பிடு சேவை. அதை நம் மதத்தில் அந்த மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக புகுத்தினார். சப்பரப்பவனி, கொடிமரம் ஏற்றுதல். கொடிமரம் ஏற்றுதல்லாம் முதல்ல நம்மகிட்ட கிடையாது, அங்கேருந்து வந்தது தான். அந்த கொடிமரத்தில் சுற்றி மஞ்சனத்தி குழையை கட்டுவது, மருத்துவ குணம் நிறைந்த மஞ்சனத்தி இலைகளை கட்டி அதற்கு மேல் மாலைகளை போட்டு அந்த கொடிமரம் ஏற்றுவார்கள். இந்த பழக்கமும் வீரமாமுனிவர் காலத்திலிருந்து தான் வந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். பிறகு பெரிய கும்பிடு என்று விடுவார்கள். இந்த இந்து மதத்தில் அந்த தீபாராதனை இப்படி காட்டும் பொழுது எல்லாரும் இப்படி கும்பிடுவார்கள், இப்படி பெரிய கும்பிடா இப்படி கும்பிடுவார்கள். அது மாதிரி நம்முடைய மதத்திலும் கோயிலும், இந்த காமநாயக்கன்பட்டி கோயிலும் கூட இந்த எழுந்தேற்றம் நடக்கும்போது பெரிய கும்பிடு கும்பிடுபவர்கள் இருந்தார்கள். இப்போ இல்லை. அப்போ நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் பொறுப்பாக நிறைய பேர் இப்படி இப்படி அந்த எழுந்தேற்றம் நடக்கும்போது இப்படி கும்பிடுவாங்க. அப்போ அவர்களையெல்லாம் மக்கள் பெரிய கும்பிடுக்காரர்கள் என்று அழைத்தார்கள். ஆக நம்ம சர்வ சமய மதமும் ஒன்றாக இணைய வேண்டும், ஒன்றான அந்த கடவுள் வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பதற்காக பெரும்பாலும் தைரியமாக அவர் உழைத்தார். அதனால் அவருக்கு தைரியநாதர் என்ற ஒரு பெயரும் உண்டு. அதற்கப்புறம் அவர் எப்படி இந்து குருக்கள் அவர்களுடைய காவி ஆடையை அணிந்தார்களோ அதுபோல் தானும் அணிந்திருந்தார். அப்படி இருப்பதனால்தான் அவர் அந்த வீரமா முனிவர், இந்த ஏற்கனவே இந்தியாவில் இருக்க முனிவர்கள் வரிசையில் அவரும் வீரமா முனிவர் என்று அழைக்கப்பட்டார். தைரியநாதர் என்று இருந்தவர் வீரமா முனிவர் என்று பின்னாளில் அழைக்கப்பட்டார். ஆகவே இந்த வீரமா முனிவருக்கும் காமநாயக்கன்பட்டி கிராமத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆகவே இந்த மதம் எல்லா மதங்களும் சமமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தோடு அவர் இந்து மத கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நம்முடைய மதத்தில் சேர்த்து அதை இறைவனோடு வழிபட செய்த அந்த வீரமாமுனிவரை என்று நினைத்து இந்த கொடியேற்ற நாளில் அவர் நமக்கு தந்த இந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் நாம் நினைத்து இன்றும் இங்கே கொடிமரம் அந்த நேரத்தில் தான் ஏற்றுவார்கள். நிலையான கொடிமரம் கிடையாது. அந்த பழைய வழக்கப்படி அந்த இந்த மஞ்சளுத்தி கோயில்களை நன்றாக கட்டி அதற்கு பிறகுதான் மாலையெல்லாம் போட்டு இந்த கொடிமரம் ஏற்றுவதே ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருக்கும். நன்றாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆகவே அனைவரும் இந்த கொடிமர திருவிழா, பரலோக அன்னையின் கொடியேற்று விழாவை கண்டுகளித்து மகிழுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.